வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்டுங்க, செம்மண் பூமி. அதுவும் பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தமாக மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஏக்கர் பதினேழு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விலை குறையலாம். தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்துலலாம் நிறையா ஊர்களும் ஒட்டியே தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, நீங்களே பார்த்தா தெரியும். நல்லா டிராக்டர்லாம் போட்டு உழுது வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி நல்ல இன்கம் வரப்பில் செட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இல்லை ரீசேல் பண்ணுறனா கூட வச்சு விலை ஏறுறப்ப ரீசேல் பண்ணுறனாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக கூட வாங்கலாம். ஒரு ஏக்கர் பதினேழு லட்சம், மொத்தமாக மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் பதினேழு லட்சம், தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே விவசாய பூமி தாங்க. விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இதுவும் கூட ஒரு விவசாய பூமி. இப்போ எம்டியாக இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறதுன்னா அருமையாக பயன்படுத்திக்கிட்டு போய் பண்ணிக்கலாம். வருமானம் வர்றதுக்கு நல்ல ஒரு அமைப்பான இடமா இருக்குது. ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே ஒரு ஏக்கர் பதினேழு லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டினாவே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.